Welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, நான் சுடிதார் போட்டிருக்கேன் பாருங்கள், மேல் டாப்ஸ் போட்டிருக்கேன்னா அந்த டாப்போட ஃபேண்ட்டு வந்து ரொம்ப உயரமாக இருக்குது. இந்த உயரத்தை எப்படி சின்னது பண்ணுறது, நம்ம அளவுக்கு இதை மடித்து தைக்கணுன்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து தையலை பிரித்து விட்டுக்கிட்டேன். கால் பக்கத்தில் வந்து தையலை பிரித்து விட்டுக்கிட்டேன். பிரித்து விட்டுட்டு இந்த நான் போட்டிருக்கேன் பாருங்கள், அதில் ஓவர்லாக் போட்டிருந்ததுனால தையலை பிரிச்சுட்டு அதுக்கு நேராக கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இதை எப்படி நம்ம இப்போ தைக்கிறது அப்படிங்கிறது தான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். வாங்க இப்போ இதை எப்படி தைக்கிறது, எத்தனை பட்டி மடித்து தைக்கிறது திருகாமல் அப்படிங்கிறது தான் சொல்ல போகிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு பட்டி மடிக்கிற அளவுக்கு மடித்து அந்த எதில் தையல் போட்டிருந்தாங்களோ அந்த பட்டி அளவுக்கே தையல் நானும் போட்டுக்கிட்டேன். அதே பட்டி அளவுக்கு மாற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தைப்போம். தைச்சிட்டு இன்னொரு பட்டியும், ஏன்னா அது இதுக்கு டாக்கா அடிக்கிறதுக்காக மறுபடியும் தூக்கி வச்சுக்கிட்டேன். இப்போது அந்த பட்டி அளவுக்கே மடித்து நம்ம தைக்கிறோம். தைக்கும்போது நம்மளுக்கு ஒரு இதில் ஒரு 1.5 இன்ச்சு 1.75 இன்ச்சு இதில் மடிப்பில் போயிருதா, அப்புறம் இன்னொரு மடிப்பு நம்ம அப்படியே தூக்கி வச்சு மடிப்போம். இப்படி மடித்தோம்னா நம்மளுக்கு வந்து தையல் வந்து ரொம்ப நேராக போடணும். அப்படியே நேராக நான் வந்து மோட்ரு மிஷினில் தான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் நேராக நான் தையல் எந்த மிஷினில் தைச்சாலும் தையல் நேராக விழுகும், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. எதையும் இழுக்காமல், கால் பகுதி துணியை இழுக்காமல், அந்த ஓவர்லாக் நான் வெட்டி விட்டேன் இல்லையா, அதனால் அது பிரிஞ்சுக்கிட்டு வருது, அதையும் தைச்சிக்கிட்டோம். இப்போ இது மாதிரி தைச்சாச்சு. தைச்சி நம்ம எடுத்துக்கிட்டு இன்னொரு மடிப்பும் மடிச்சுக்கிடுவோம். அப்படி மடித்தாத்தான் நான் எனக்கான உயரம் கரெக்டாக கிடைக்கும். அதனால் நம்ம எந்த துணியும் இழுக்காமல் அப்படியே தூக்கி மேலே வச்சு இன்னொரு தையல் நம்ம போட்டுக்கிறோம். நான் அடிக்கடி அதான் சொல்லுவேன், நான் நம்ம வீட்டில் ஒரு தையல் மிஷின் இருந்துச்சுன்னா நம்மளுக்கான துணிகளை நம்ம தைச்சிக்கலாம், நம்ம குழந்தைகளுக்கான துணிகளையும் நம்ம தைச்சி கொடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியாக நம்மளோட வேலைகளையும் வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு நம்ம ஒரு ப்ளவுஸ் தைக்கணுமா, சுடி தைக்கணுமா, மிஷினு மிதி போட்டு உருட்ட தெரிஞ்சாவே போதும், நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ நம்ம வந்து மடித்து வச்சு இன்னொரு தையலும் போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்டு நம்மளுக்கு எந்த அளவு கால் சுற்றளவு தேவையோ அந்த அளவுக்கு மடிச்சுக்கிறணும். இப்போ என்ன செய்கிறேன் நான், இந்த கிராஸ் தையல் போட்டோம்னா கொஞ்சம் அழகு தையல்னு சொல்லுவோம். அந்த தையல் நம்ம போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த மார்க்கரை வச்சு நான் அந்த படம் மாதிரி அப்படியே வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். வி சைஸில் வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இப்படி வரைஞ்சி நம்ம அது மேலேயே தையலை ஓட்டி விட்டோம்னா அழகான தையல் நம்மளுக்கு நல்ல பக்கத்தில் கிடைக்கும். இப்போ உள் பக்கம்தான் நான் இந்த இதை வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைஞ்சாச்சு. வச்சு அப்படியே ஒரு தையல் ஓட்டி விட்ருவோம் வளைச்சி வளைச்சி.
ஒரு தையல் ஓட்டிக்குவோம். இப்போ சாதா மிஷினில் தைச்சேன்னா நான் ஈஸியாக தைச்சிருவேன். இதில் இப்போ தான் ரொம்ப நாள் ஆச்சா, டச்சு விட்டு போச்சா, அதனால கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி தைக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அது மாதிரியே நான் ஸ்பீடும் கொடுக்கல, எப்படி நான் தைக்கிறேனோ அதே மாதிரி தான் உங்கள்கிட்ட இப்போ காட்டிக்கிட்டு இருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி தைச்சி போட்டோம்னா நம்மளுக்கு பெருசாக இருந்ததுனால நம்மளுக்கு இந்த சுடி தைக்க தெரியும், நம்ம தைச்சி நம்ம அளவுக்கு போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனசு எப்படி வருது, நம்மளுக்கு தைக்க தெரிஞ்சதுனால. பட்டு பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து தைச்சி போட்டுருவோம் அப்படிங்கிற எண்ணமும் அந்த ஒரு தோற்றமும் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசில் வந்துடுது. அதனால தான் சரி நம்மளும் இதை தைச்சி போட்டுருவோமேன்ட்டு நான் வளைச்சி வளைச்சி வி வடிவத்தில் வளைச்சி வளைச்சி எப்படி தைச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். உங்களுக்கும் இது மாதிரி தைக்கணும்னு ஆசை இருந்தால் ஈஸியாக நீங்கள் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு பெண்களாகிய நமக்கு இப்போ நான் என்னோடய அளவுக்கு கரெக்டாக இப்போ அளவு எடுத்து பெருசாக இருந்ததை நான் வந்து என்னோடய அளவுக்கு சைஸ் பண்ணி நான் வந்து தைக்கிறேன் பாருங்கள். தைச்சிட்டு அந்த அழகு தையல் வந்து ரொம்பவே தைக்க தெரியாதவங்கன்னா நிறுத்தி நிறுத்தி தானே தைப்பாங்க. அதுக்காக உங்களுக்கு சொல்கிறதுக்காகவே நான் நிறுத்தி நிறுத்தி ஒவ்வொரு மிதியவும் நல்லா ஒவ்வொரு தடவையும் அந்த மிதியை தூக்கி விட்டு நம்ம எப்படி திருப்புறோம் அப்படிங்கிறதுக்காகவே உங்களுக்கு நான் பொறுமையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம வீடியோவை கட் பண்ணாமல் ஃபுல் வீடியோவாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் சொல்கிறேன். என்ன அம்மா படத்தை போட்டுட்டு அது மேலேயே அப்படியே தச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? திருப்பி காட்டுறேன் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் தைக்கணும்னு முயற்சி பண்ணிட்டீங்கன்னா மனசில் நினச்சாலே போதும், நம்மளுக்கு தைக்கணுங்கிற அந்த ஆர்வம் வந்துடும். அதுக்காக தான் நான் ஒவ்வொரு பதிவுலேயும் பெண்களுக்கு ஒரு தொழில் வேணும், கைத்தொழில் வேணும், கைத்தொழில் வேணும்னு சொல்கிறது அதுக்காக தான். இப்போ தைச்சாச்சா அப்படியே அந்த கரைக்கிட்ட படிமான தையல் மாதிரி ஒன்று போட்டுக்கணும். தெரியுது பாருங்கள். நம்ம ஒரு இது போட்டாலே போதும், ரெண்டு தையல் போட்டால் நல்லா ப்ளஸ் மாதிரி அழகாக சூப்பராக இருக்கும். பரவாயில்ல, புதுசில் தைக்கும்போது நான் உங்களுக்கு அது மாதிரி சொல்கிறேன். இப்போ அந்த கரை அளவுக்கு ஒரு தையல் ஒன்று போட்டுக்கிறோம். அப்போ தான் நல்லா படிமானமாக தெரியும். நீங்கள் படிமான தையல் மாதிரி நான் சொல்லுவேன்ல, ஊசியடை தையல்னு சொல்லுவேன் இல்லையா, அதுதான் படிமான தையலுங்கிறது. இப்போ இது மாதிரி நம்ம தைச்சிக்கிற வேண்டியது. நூல் வேறு பிடிங்கிருச்சு. இப்போ கோர்த்துட்டு தைக்கிறேன் பாருங்கள். எனக்கு ரொம்பவே சூப்பராக தைக்க வந்துருச்சு. இந்த ஃபேண்ட்டு எனக்கு ரெடி ஆயிருச்சு. அப்படியே என்ன நம்ம வந்து மடித்து விட்டு மேல் பக்கமும் ஒரு தையல் அப்படியே போடணும். மடிக்க வேண்டியதில் அப்படியே விரித்து விட்டுக்கிறணும். துணியை விரித்து விட்டுக்கிட்டு மேல் பக்கமும் ஒரு தையல் நம்ம கொடுத்துக்கிறணும். இது மாதிரி கொடுக்கும்போது நல்லாவே ஸ்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது இந்த கேன்வாஸ்லாம் வச்சு தைக்காமல் துணியை இதில் அதிகமாக நம்மளுக்கு துணி அதிகமாக இருந்ததுனால அதிலே நம்ம பட்டி போட்டு அப்படியே தைச்சிக்கிட்டோம். அது நல்லா கனமாக இருந்தால் தான் சுருங்காமல் நல்லாயிருக்கும். அதுக்காக அதிலே பட்டி போட்டுக்கிட்டோம். நம்ம அப்படியே மடித்து வச்சு ரெண்டு பட்டியும் சமமாக வச்சுக்கிட்டு கால் பக்கம், அதாவது உயரத்துலேருந்து கீழே நம்ம கால் பக்கம் ரெண்டு பட்டியும் சமமாக மடித்து வச்சுக்கிட்டு தச்சு ஒரு இலையாடிக்கிறேன் பாருங்க. இலையாடிக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ லூஸ் தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு நேராக ஒரு தையலை கொடுத்துட வேண்டியது. இப்போ அது மாதிரி தான் நான் தச்சுக்கிட்டு இருக்கேன். ரொம்பவே ஈஸியான முறையில் தான் நான் இது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பெருசாக இருந்தால் எப்படி நம்ம சின்னது பண்ணுறது, உயரத்தை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத, ஏன்னா வெட்டி எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து சரியாக வராது. அதுக்காக அப்படியே தச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ நான் வந்து அது மாதிரி தான் தச்சுக்கிட்டேன். ரொம்பவே ஈஸியாக இப்போ நம்மளுக்கு சுடிதாரோட பேண்ட்டு ரெடி ஆயிருச்சு. அளவு பார்த்து பிடிச்சாச்சு. அளவு பார்த்து தையல் எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ரெண்டு தையல் கம்பல்சரி ரெண்டு தையல் போடணும். உங்களுக்கு இன்னும் ரெண்டு தையல் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தச்சாச்சு. சூப்பராக நம்ம இந்த சுடிதார் பேண்ட்டு உயரத்தை குறைச்சி தச்சிட்டோம். ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் போட்டிருக்கேன் பாருங்கள். சாலு, சுடிதார் மேல் டாப்பு. இப்போ உயரத்தை குறைச்சிட்டு நான் போட்டிருக்கேன். எனக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்குது. நீங்களும் வந்து இப்போ சுடிதார் பேண்ட்டு உயரமாக இருந்ததை நம்ம சின்னதாக்கி என்னோடய அளவுக்கு நான் தச்சு போட்டுக்கிட்டேன். ரொம்ப எனக்கு பிடிச்ச மாதிரி நான் தச்சுக்கிட்டேன். நீங்கள் இது மாதிரி தச்சு பழகணும் அப்படின்னா நீங்கள் வீட்டில் ஒரு தையல் மிஷின் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஈஸியாக பழகிக்கிடலாம். இப்போ நான் வந்து நம்ம வீட்டில் மிஷின் கிடந்ததுனால தானே டக்குன்னு நம்மளுக்கு பெருசாக இருக்குது அப்படின்னோடனே இப்போ ஃபேண்ட்டு வந்து சின்னதாக்கிக்கிட்டோம் பார்த்தீங்களா, அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.